எங்கள் இது உப்பு தண்ணி. அதுக்கு முன்னாடி வந்து எலுமிச்சம் செடியாகட்டும், கொய்யா செடியாகட்டும், எந்த செடியாகட்டும், வாழை மரம் கொஞ்சம் பரவாயில்லாமல் வந்தது. மித்த எந்த செடியும் வளர்ச்சியே கிடையாது. ஏன்னு கேட்டோம்னா எங்களுக்கு ஏகப்பட்ட உப்பு தண்ணி 6000 வரைக்கும் இருக்குது. அதனால் செடி தண்ணியை எடுத்துக்கிட முடியாமல், உரத்தை எடுத்துக்கிட முடியாமல் வளர்ச்சி இல்லாமல் இருந்தது. சரி, அவர் வந்து இந்த கோழி குண்டுகளை போட்டால் தண்ணி வந்து உப்புத்தன்மை கரைஞ்சி போகும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம அவர்கிட்ட முதல்ல முதல்ல போய் வாங்கி கொண்டாந்து போட்டோம். ஒரு 10 எண்ணெய் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து போட்டதில் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. சரி, இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி நினச்சிக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்களேமும் அதை வேறு விதமாக பண்ணோம். விவசாயிகள் நல்லா இருக்கணும். போய் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒன்றுமே இல்லைன்னா நம்ம சின்ன பிள்ளைகளை விளையாடுற கோழி குண்டுகளை போட்டாலே சரியாக வந்துடுது. நாங்கள் அதை போட்டும் பார்த்துருக்கோம். 2-3 இடத்துல போட்டோம். இப்போ புதுசாக செஞ்சதையும் போட்டிருக்கோம். நல்லா தான் இருக்குது. இது மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்னு சொன்னோம்னா, தண்ணியில் இருக்கிற உப்பு தன்மையை தண்ணி வேறு உப்பா வேறு பிரிச்சிருது. அதை அவ்வளோதான். அது வேறு ஒன்றும் வேலை செய்யலை. நல்ல தண்ணி ஆக்க முடியல. தண்ணியில் இருக்கிற உப்பை பிரிச்சிருது. தண்ணி வேருக்கு போயிடுது, உப்பு பூமிக்கு மேலே வெள்ளை வெள்ளையருன்னு படிஞ்சிருது. இதுக்கு முன்னாடியும் வெள்ளை வெள்ளையருன்னு படிஞ்சது, ஆனால் இவ்வளவு படியலை. இப்போ வந்து சும்மா தண்ணியை விட்டாலே அவ்வளோ அகலத்துக்கு வெள்ளை வெள்ளையருன்னு வந்துடுது. உப்பு வந்து உள்ளே போகாமல் மேலே தங்கிடுது. தண்ணி மாத்திரம் உள்ளே போய் எல்லா சத்துக்களும் எடுத்துக்கிட்டு பயிர் நல்லா வருது. அதை இப்போ செஞ்சு காமிப்பாங்க பாருங்கள்.